ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாம் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஆட் ஆகியிருக்கீங்க, சப்ஸ்கிரைபர்ஸாக, வியூவர்ஸாக, அதுக்கப்புறம் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸாக, லைக் போடுற ஃப்ரெண்ட்ஸாக, எல்லாருக்கும் ரொம்ப thanks. இந்த சப்போர்ட்டை கண்டிப்பாக எனக்கு கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்து நேற்று பொம்மை டாஸ்கோட ஃபஸ்ட் ரவுண்ட் ஆச்சு. செகண்ட் ரவுண்ட் வந்து இப்போ லைவில் போயிட்டு இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று இருந்த சூடு இன்றைக்கி இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா பாரு கேமில் இல்லை. ஸோ பாரு தான் கண்டென்ட்டு, பாரு தான் டார்கெட்டு அப்படின்னும் போது அதை பாருவும் அங்கங்கே அடிக்கடி பதிவு பண்ணுறாங்க. அப்போ வந்து பாரு வந்து டார்கெட் பண்ணும்போது பாரு மேலே ரிவெஞ்சால் டார்கெட் பண்ணுறாங்களா, இல்லை அந்த கேமில் அவங்க ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டுன்னு டார்கெட் பண்ணுறாங்களான்னா ரெண்டுமே இருக்குது. அது யார்ப்பா ரெண்டுமே இருக்குது? இல்லை நாங்கள் கேம் ஆடும்போது டார்கெட் பண்ணது ஓகே தான், ஏன்னா அவங்க ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட், அதுக்கப்புறம் நாங்கள் கேஷுவலாக பேசுவோம் அப்படின்னு சொல்கிற இடத்துல கேஷுவலாகவும் இன்றைக்கி மார்னிங்கில் உட்காந்து பாரு எல்லார்கிட்டையும் பேசினாங்க. ஈவன் சொல்ல போனால் கமருதீன், அப்புறம் வந்து அரோரா, அப்புறம் வந்து துஷார், பிரவீன்காந்தி சும்மா வந்துட்டு போனார். அங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்கறதுக்கு ஸ்பை வேலை பண்ணிட்டு போனார் கனியக்காக்குன்னு வச்சுக்கோங்களேன், அவரை விட்டுருங்க. அது இல்லாமல் வினோத் அண்ணா எல்லாருமே உட்காந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு கான்வர்சேஷன் க்ரியேட் பண்ணாங்க. நேற்றும் அப்படி தான் நடந்தது. என்னோடய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு தெரியும். மார்னிங் வந்து கமருதீன் கூட அப்புறம் வந்து பிரவீன்காந்தி கூடலாம் உள்ள ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி அவங்க வந்து, ஏன்னா பிரவீன் காந்திலாம் அந்த இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த டைரக்ஷனு அந்த இது அந்த லைனில் வந்துட்டு கமருதீன் கூட வந்துட்டு என்ன சும்மா ஒரு சாங் பாடுற மாதிரி பண்ணாங்க. பிரவீன் காந்தி கூட ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணாங்க. அது எல்லாமே பண்ணாங்க மார்னிங். அப்புறம் அதுக்கப்புறம் தான் வந்து அந்த டாஸ்க் நடக்கும்போது பிரச்சனை வந்தது. இன்றைக்குமே வந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து பேசுகிறாங்க. நான் சொன்ன அவங்க துஷார், அரோரா எல்லார் பற்றியுமே, அதாவது ஒரு ஃபன்னாக ஒரு டாக் ஆரம்பித்து அவங்க கூட அது வந்து ஸ்டார்ட் பண்ணது, இனிஷியேட் பண்ணதே பார்த்தீங்கன்னா பாரு தான் கார்டன் ஏரியாவில். அதாவது கேர்ள்ஸ் வந்து பாய்ஸ் பற்றி பேசணும், அவங்க பர்சனாலிட்டி, அவங்க கேரக்டர், இந்த வீட்டில் அவங்க என்னவா இருக்காங்க, அவங்களோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு. அதே மாதிரி பாய்ஸ் வந்து கேர்ள்ஸ் பற்றி பேசணும், அவங்க வந்து இந்த வீட்டில் எப்படி கேம் ஆடுறாங்க, அவங்க அவங்கள எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறாங்களோ, அவங்க கிட்ட இருக்க ப்ளஸ் மைனஸ் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்க. அது ஒரு ஃபன்னாகவும் போச்சு, ஹெல்த்தியாகவும் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கவுங்க பெர்ஸ்பெக்டிவ்ல அப்படிங்கிற மாதிரியும் போச்சு அப்படின்னு சொல்லும்போது, ஸோ இது எந்த இடத்துல மிஸ் ஆகுது அப்படின்னு பண்ணால் கனியக்கா குரூப்குள்ளே போகும்போது தான் அது மிஸ் ஆகுது. இப்போ துஷார் கூட பார்த்தீங்கன்னா காலையில் வந்து உட்காந்து பாரு கிட்ட இப்போ இந்த டாஸ்க்கு முன்னாடி பேசும்போது ஒரு அக்கா தம்பி மாதிரி நேற்று போட்ட சண்டையை கூட வந்து நேற்று நான் அவ்வளோ அரோரா கிட்ட அவங்க சொல்கிறாங்க, யார் பாரு வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பாருடி நேற்று நான் அவ்வளோ கத்துனேன், அவன் வந்து ஜஸ்ட் லைக் that அதை வந்து he was like என்ன அதை வந்து ஒரு சீரியஸாகவே எடுத்துக்காம கூட கூட கவுண்டர் கொடுக்காம அவனோடது டெம்பர்லாம் அவன் வந்து கரெக்டாக இருந்தான் அந்த கண்ட்ரோலில் அப்படின்னு சொல்லும்போது ஒரு அக்கா தம்பி சண்டை மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு. என்னடா இவன் இப்படி இருக்கானே, நம்ம இவ்வளோ கத்துனாலும் பாருவும் சொல்கிறாங்க. அப்புறம் துஷாரா அது வந்து ஓகே எடுத்துக்கிறாங்க. ஸோ அது அப்போ வந்து துஷார் இன்னொன்று என்ன சொல்கிறாருன்னா, இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் அப்படி டார்கெட்னு நினச்சிக்கிறீங்கக்கா, அப்படி யாரும் உங்களை நினைக்கல, கேமில் தான் நினைக்கிறாங்க அப்படின்னது அவரோட இன்னசென்ட்டாக தான் நான் பார்க்குறேன். அந்த இடத்துல அவர் வச்ச சென்டென்ஸை அந்த இடத்துல தான் எனக்கு கோவம் வருது. அவர் smart wise okay, I mean task wise okay, ஸ்மார்ட்டாக ஆடுறாரு. இப்போ கூட ஒரு டாஸ்க் ஆர்கனைஸ் பண்ணால் அதெல்லாம் ஓகே. ஆனால் அந்த ஒன்ஸ் கனி அக்கா குரூப் இன்ஃப்ளூயன்ஸ் வந்துச்சுன்னு வைங்களேன், இந்த கனி, கெமி, சபரி, அப்புறம் வந்து அந்த எஃப்ஜே, அப்புறம் இந்த பிரவீன், இந்த 5 கும்பல், இந்த ஐவர் கூட்டணி வந்தால் மட்டும்தான் மற்றவங்க எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுறாங்க. அது கமருதீன் ஆகட்டும், அப்புறம் வந்துட்டு வேற யார்? இன்னொன்று அரோரா கூட, அரோரா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுல அவங்க அவங்கள இருக்காங்க. முக்கியமாக அப்சரா, இவங்கெல்லாம் என்ன ஆயிடுறாங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுறாங்க. அப்புறம் வந்து சுபிக்ஷா, வியானா பயப்படுறது இல்லை, சுபிக்ஷா பயப்படுறாங்க. ரம்யா ஜோ டபுள் கேம் ஆடுறாங்க. மொத்தம் இந்த ஐவர் கூட்டணி தான் அந்த வீட்டை ஆட்சி செய்யணும். இந்த சீசனில் அவங்க மட்டும்தான் அட்டென்ஷன் சீக் பண்ணணும், ஆடியன்ஸோட அந்த பல்ஸை வந்து இவங்க மட்டும்தான் பிடிக்கணும் அப்படிங்கிறது தான் கனியாக்காவோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்குது. இதில் உள்ள ஒரு பாலிடிக்ஸ் இருக்கும்ல, அந்த உள்நாட்டு பாலிடிக்ஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது என்ன இருக்குன்னா கனியக்காவாகட்டும், சபரி ஆகட்டும், விஜே பாரு ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து ஆல்ரெடி சினி ஃபீல்டில் கொட்டை போட்டவங்க. ஸோ விஜே சபரியும் சொல்கிறதாகட்டும், விஜே பாரு சொல்கிறதாகட்டும், நீயா நானா போட்டி ஒன்று இருக்கும். கனியக்கா சீனியர் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற அந்த ஈகோ இருக்கும். பிரவீன் அவருமே அந்த சினி இண்டஸ்ட்ரியில், ஐ மீன் அந்த சீரியல் ஆர்டிஸ்ட், அந்த டிவி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவர் தான். அப்படின்னும் போது இவங்களுக்குள்ளெல்லாம் நாங்களும் உனக்கு ஈக்குவலாக அந்த ஃபீல்டில் இருக்கோம். இன்ஃபேக்ட் கனியக்கா கொஞ்சம் வந்து சீனியர்னே வந்து கெத்து காட்டலாம். ஆனாலும் நீ வந்து ஆடியன்ஸோட பல்ஸை பிடிக்கிற, அட்டென்ஷன் பிடிக்கிற, கிட்டத்தட்ட நீ வந்து அவங்களோட மைண்ட் வாய்ஸ் நான் சொல்கிறேன், நீ இப்போ பண்ண கண்டென்ட் கொடுத்ததுல பார்த்தீங்கன்னா வந்து நீ ப்ரொமோக்களே நிறையில வந்திருப்ப. அதே மாதிரி ஆடியன்ஸோட பல்ஸையும் வந்து கண்டென்ட் வந்து பாரு தான் கொடுக்குறா, பாரு தான் கொடுக்குறான்னு ஒன்று ரீச் ஆயிருக்கும். அப்போ நாங்கள் எப்படி வந்து பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி, அப்போது நீ கெத்தா நான் கெத்தா அப்படிங்கிறது இவங்க மைண்ட் வாய்ஸில் ஒரு ஈகோ வந்து போயிட்டே இருக்குது. இந்த ஈகோ வெளிப்படுத்தாமல் நாங்களும் கேம் ஆடுறோம், நாங்களும் கேம் ஆடுறோம் அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒன்று பண்ணுறாங்க. அது வந்து பார்க்கறதுக்கு நல்லா இல்லை. ஸோ இன்றைக்குமே லைவ்ல ஒரு விஷயம் நடந்தது. பார்த்தீங்கன்னா வந்து என்னாச்சு அப்படின்னா, மார்னிங் எழுந்து வந்து பாரு பற்றி தான் நம்மளுக்கு தெரியுமே, கண்டென்ட் கொடுக்கறதுக்காக பண்ணுறாங்க, சுவாரஸ்யத்துக்காக பண்ணுறாங்க, ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னா அவங்க மனசுலேயும் ஒரு சிலர் மேலே கோவம் இருக்குது. ஓகேங்களா? இருங்க, பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் ஏதோ வருது, நான் கேட்டேன். இப்போ வந்து ஒரு டீல் பேசினதில் வினோத் வந்து கேமரா முன்னாடி சொல்கிறாரு, நான் அவரை டார்கெட் பண்ணுறாங்க. ஆமாங்க, அவங்களோட டார்கெட் நேற்றே பார்த்தீங்கன்னா கனியக்காவோட டார்கெட் என்ன, ஃபஸ்ட்டு பாரு, அப்புறம் கானா வினோத், அப்புறம் வியானா. இந்த 3 பேர் தான் லிஸ்ட்டில் வராங்க. அப்போ சுபிக்ஷா ஏன் வரல? அப்புறம் ஏன் ரம்யா ஜோ ஏன் வரவே இல்லை? திவாகர் என்ன சரி, அவர் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாகவே அவங்க நினைக்கல அப்படின்னு சொல்லும்போது அவர் தான் அவரே எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லும்போது, ஸோ உங்கள் டார்கெட் பார்வாக இருக்கும்போது ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டாக மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பரவாயில்ல. ஆனால் ரிவெஞ்ச் எடுக்கவோ இல்லை பர்சனல் வெஞ்சன்ஸ் வச்சுக்கிட்டோ இல்லை பர்சனல் அட்டாக் பண்ணுற மாதிரியோ அந்த பொண்ணை மட்டும் உட்காந்தா குத்தம் நின்னா குத்தம்னு ஏன் சொல்கிறீங்க? இப்போ கூட டாஸ்க் விளையாடும் போது கனியும் பாருவும் கெமியும் கேமில் இல்லை. அவங்க பாட்டுக்கு ஓரமாக கெமி ஒரு இடத்துல நிற்கிறாங்க, கெமியும் எங்கே வேணால் நிற்கலாம் அப்படின்னு சொல்கிற இடத்துல பாரு ஒரு இடத்துல நிற்கிறாங்க. ஆனால் அந்த இடம் வந்து பெருசாக விளையாடுறதுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்க இடம் இல்லை. ஆனால் ஒரு ரவுண்டு முடிஞ்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஆதிரையும் எஃப்ஜேவும் ஒருத்தர் ஆளுக்கு ஒன்று ஒன்று வச்சுக்கிட்டு நீங்கள் இதை கொடுத்தா நாங்கள் கொடுப்போம் டீல் பேசுகிறாங்களா, அதுதான் போயிட்டுருக்கு. ஸோ கேமுன்னு பெருசாங்க இல்லை. ஆனால் பாரு நிற்கிற இடம் தான் தப்பு அப்படிங்கிற மாதிரி, அதை நிற்கிறது யார் யாருக்கு பிரச்சனை அப்படின்னு துஷார் திருப்பி கேட்கவும், இவ்வளோ நேரம் நல்ல பிள்ளையா இருந்தவர் திருப்பி கனியக்கா வாய்ஸ் வந்தோடனே அந்த குரூப்லேருந்து யார் வாய்ஸ் வந்தோடனே பாரு நீங்கள் தள்ளி போய் நில்லுங்கக்கா, தள்ளி போய் நில்லுங்கக்கான்னு சொன்னோடனே அவங்க திருப்பி ட்ரிகர் ஆகுறாங்க. அது என்ன, நான் நின்னா குத்தம் உட்காந்தா குத்தமா, அவங்க சொன்னால் நீ கேட்பி, யார் யாருக்கெல்லாம் பிரச்சனைனா ஃபஸ்ட்டு கனியக்கா தான் கை தூக்குறாங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து பார்வை அதுவும் சபரியும் நொய் நொய் நொய்னு நோண்டிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்குது. நான் சொன்ன மாதிரி இப்போ மார்னிங் காலையில் எழுந்து வந்தோடனே பாரு என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஃபஸ்ட்டு சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்லேருந்து எழுந்து வந்துருவாங்க இல்லைங்களா? வந்து ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குது இன்றைக்கி சமைக்கலாம் அப்படி இப்படின்னு பார்க்கும்போது அன்றைக்கி வத்தல் வைக்கிறதுக்கு போட்டாங்கல்ல சாதம், சாதத்தில் உப்பு போட்டாங்கல்ல, அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துருக்காங்க. அப்போ நம்ம பாரு சும்மா இருப்பாங்களா? போயிட்டு வந்து இது என்ன அன்றைக்கி வச்சது ரைஸ் தானே, அது என்ன வத்தல் போட்டிங்களா இல்லை என்ன பண்ண போகிறீங்க? நான் சாரி கேட்டேன்ல, நீங்கள் வந்து இப்போ அதுக்கு அவ்வளோ சாதத்தை வேஸ்ட் பண்ணியிருக்கீங்க, அதுக்கு நீங்கள் கில்ட்டாகவே ஃபீல் பண்ணலையா அப்படின்னா, அன்றைக்கே வத்தல் போடுற மாதிரி அன்றைக்கே அந்த தண்ணி குடிச்சிற மாதிரி அவ்வளோ சீன் போட்டாங்க. அப்போ வந்து அதை ஃபஸ்ட்டு கனி அக்கா நிற்க வச்சு கேட்கும்போது கனி அக்கா வழ வழ குழக்குறான்னு அதுக்கு சாரி கேட்கறத பற்றி நாங்கள் எங்கள் டீம் கிட்ட போய் பேசிட்டு வரோம். எங்கள் ஒருத்தங்களை சாரி கேட்க வைக்கணும்னாலும் நீங்கள் டீம் கிட்ட பேசுவீங்க, நீங்கள் சாரி கேட்கணுன்னாலும் டீம் கிட்ட பேசுவீங்க. ஏன் தனியாக யாருக்குமே டெசிஷன் எடுக்க தெரியாதோ? குரூப்பாக கும்பலில் கோயந்தா தான் போடுவீங்களா கனியக்கா? நீங்கள் சொன்னால் சாரி கேட்க போகிறாங்க, நீங்கள் சொன்னால் சாரி கேட்க வைக்க போகிறாங்க, இதுக்கு எதுக்கு நீங்கள் போய் மற்றவங்க கிட்ட கேட்கணும் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் உள்ளே போய் கேட்கறது ஃபஸ்ட் யார்கிட்ட கேட்குறாங்கன்னா எஃப்ஜே கிட்டேயும் சபரி கிட்டேயும் கேட்குறாங்க. அப்போ எஃப்ஜேவும் சபரி என்ன சொல்கிறாங்கன்னா, முக்கியமாக சபரி என்ன சொல்கிறாங்கன்னா, சாரிலாம் ஒன்றும் கேட்க தேவையில்ல, அது என்ன இப்போ அந்த ரைஸ் எடுத்து எதை பண்ணி அப்போ உடனே கனியக்கா வத்தல் போட்டுடலாமா செய்கிறாமா, நேற்று பிஸியாக இருந்தோம் அதனால் போடலன்னு பாரு கிட்ட சொன்னாலும் உள்ளே போயிட்டு அதான்டா நேற்று பிஸியாக இருந்தும் பண்ணல, இப்போ என்ன அது எதாவது பண்ணிடலாமாண்ணா, எதுக்கு அதெல்லாம் பண்ண, அது இன்னும் கொஞ்சம் சாதம் போட்டு ஏதாவது பண்ணிடலாம், இல்லைடா சாரி கேட்காம இருக்கிறதுக்கு ஏதாச்சும் பண்ணிடணும்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எப்படி எப்படி கனியக்கா சாரி கேட்காம இருக்கிறதுக்கு எப்படியாச்சும் பண்ணிடணும் அப்படின்னும் போது அங்கே பாரு ஸ்ட்ராங்காக ரெஜிஸ்டர் பண்ணிட்டாங்க. என்ன மட்டும் சாரி கேட்க வச்சிங்க, நீங்கள் ஒரு விஷயம் தப்புன்னு பண்ணியிருக்கீங்க, அதுக்கு you are not feeling sorry, you are not feeling guilty இல்லையா அப்படின்றத ஸ்ட்ராங்காக பதிவு பண்ணிடுறாங்க. ஸோ நீங்கள் வத்தல் போடுறதுக்கா கனியக்கா அந்த வீட்டுக்கு வந்தீங்க? அந்த வீட்டில் வெயில் வந்து வத்தல் காய வைக்கிறதுக்கு மட்டும்தான் வெயில் அடிக்குதா, டாஸ்க் விளையாடுறதுக்குலாம் இல்லையா அப்படின்னு சொல்லும் போது பிக் பாஸ் வீட்டுக்கு வேறு வேலை இல்லாதவங்க வத்தல் போடுறதுக்கு வர்றது ஃபர்ஸ்ட் குரூப் இந்த குரூப்பாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கனியக்கா குரூப். நீங்கள் ஆக மொத்தம் சாதத்தில் உப்பு போட்டு அவங்கள பழி வாங்கணும்னு நினச்சிங்க, அவங்கள சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சிங்க. அந்த சாதம் வேஸ்ட் ஆகிடும் நான் கார்னர் பண்ணோன்னே வத்தல் போடணும்னு நினச்சிங்க. அப்புறம் அந்த சாதத்தை ஒரு வழியாக எனக்கு என்னவோ கஞ்சி பண்ணாங்க, குடிச்சாங்க, ஏதோ ஒன்று பண்ணாங்க. ஆனால் சாரி கேட்கக்கூடாதுன்றதை ஸ்ட்ராங்காக பண்ணணும்னு ஒன்று கனியக்கா பண்ணுறாங்கல்ல, ஏங்க உங்கள் கோ கண்டஸ்டன்ட் தானேங்க, இத்தனைக்கும் உங்களுக்கு வெளியிலையும் பழக்கம் இருக்கும் தானேங்க. ஒருத்தங்களை அவ்வளோ பர்சனலாக அட்டாக் பண்ணிட்டு நீங்கள் சாரி கேட்கணுன்னா மட்டும் உங்களுக்கு ஈகோ இடிக்கும்னா அத்தனை பேர் முன்னாடி ஒரு பொண்ணை சாரி கேட்க வைக்கிறது மட்டும் என்ன எப்படி சரியாகும் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அப்படின்னாலுமே அந்த பொண்ணு சாரி கேட்டோன்னே எல்லாரும் சமைக்க போயிட்டாங்கன்னா, நேற்று சமைக்க மாட்டேன், கிச்சன் க்ளீன் பண்ண மாட்டேன் அப்படின்னு போராட்டம் நடத்தினது, உண்ணாவிரதம் நடத்தினது, அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஸ்ட்ரைக் பண்ணது யாரு? கனியாக்கா குரூப் தானே. அந்த பொண்ணு சாப்பிட மாட்டேன்னு போயிடுச்சு, ஓகே ஒத்துக்கிறேன். ஆனால் சாப்பிட மாட்டேன்னு போன அந்த பொண்ணு யாரையும் சாப்பிட வேணான்னு சொல்லலையே. அப்படியும் ரம்யா ஜோ சொல்கிறாங்கல்ல, அவங்க சாப்பிடலன்னா பரவாயில்ல, நாங்கள் இருக்கோம்ல சூப்பர் டீலக்ஸ் டீமில், நாங்கள் சாப்பிட்றோம், நாங்கள் சாப்பிட்ட அப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. எத்தனையோ வாட்டி வந்து நானும் சாப்பிடாம இருந்திருக்கேன், வினோத் அண்ணாலாம் சாப்பிடாம இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை சாரி கேட்டு ஆகணும்னு ஆரம்பித்ததே கனியக்கா தான். இது எந்த வகையில் நியாயம்? சாரி அதே மாதிரி தான் அந்த டம்மு டம்மு அடித்து அவங்க எழுப்பும் போதும் சாரி கேட்கணும்னு ஆரம்பித்தது இந்த குரூப் ஆரம்பித்தாலும் அதுக்கப்புறம் இந்த குரூப்பும் சாரி கேட்கலாம், அந்த குரூப்பும் சாரி கேட்கலாம், அது ஃபன் ஆயிடுச்சு. அப்போ நீங்கள் டாஸ்க்காக பண்ணும்போது பாருன்னு வரும்போது மட்டும் அந்த டாஸ்க்கை ஏன் ரிவெஞ்சுக்கு மாற்றுறீங்க, பர்சனலுக்கு மாற்றுறீங்க? அந்த பொண்ணை அட்டாக் பண்ணோன்ற அந்த டார்கெட் மோட்லேயே அதை அணுகுறீங்க. டாஸ்க்கை அணுக வேண்டியது தானே.
நீங்கள் சுவாரஸ்யத்துக்கு பண்ணீங்க, அவங்களும் சுவாரஸ்யத்துக்கு பண்ணாங்கன்னு விட்டுற வேண்டியது தானே. அப்புறம் அந்த மேடம் மேலே உட்காந்தது ஒரு குத்தோன்னு அதை வந்து அந்த பொண்ணு பொறுமையாக சொல்லியிருந்தாலே கேட்டிருக்கும். நீங்கள் பர்சனல் வெஞ்சன்ஸ் காட்டுறீங்கன்னா அந்த பொண்ணு பர்சனலாக திருப்பி அட்டாக் பண்ணுது. ஏன்னா உங்கள் குரூப்பில் கெமின்னு ஒரு பொண்ணுக்கு அடிபட்டுது, இல்லை கெமின்னு ஒரு பொண்ணுக்கு ஒரு அட்டாக் ஃபீல் ஆகுது அப்படின்னா நீங்கள் எல்லாம் சப்போர்ட்டுக்கு வரீங்க, அந்த பொண்ணுக்கு யாரும் சப்போர்ட் போக மாட்டீங்க. ஏன்னா அந்த பொண்ணு வெடுக்கு வெடுக்குன்னு பேசிடுதுங்க, சுருக்கு சுருக்குன்னு பேசிடுதுங்க, இருக்கிற உண்மையை டக்கு டக்குன்னு போட்டு உடச்சிருது. அது குரூப்பில் பேசும்போதாகட்டும், தனித்தனியாக பேசும்போதாகட்டும், ஒரு என்ன சொல்கிறது, பிக் பாஸ் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணும்போது ஆகட்டும், அப்போ அது உங்களுக்கு பிடிக்கல, உங்களோட உண்மையை வெளிப்படுத்திடுறா, உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிடுறா, உங்களுக்கான விஷயங்கள் கிச்சனை நீங்கள் செய்கிற குரூப் சேர்ந்துட்டு பண்ணுற சில வழியை அவர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிடுறா. அது வந்து அவங்களுக்கு பிடிக்கல. அப்படின்னும் போது நான் சொல்கிறது நீ கேட்க மாட்ற அப்படிங்கிற ஒரு இடத்துல அந்த ஈகோ ஹிட் ஆகுது. அந்த ஈகோவை தான் பண்ணாங்க. ஸோ சாரியும் கேட்கல, என்னமோ பண்ணலை. ஆக மொத்தம் இது இப்படி ஆச்சு, ஒரு பக்கம் வச்சுக்கலாம். ஒரே ஒரு விஷயந்தான் கைஸ், இந்த கேமை புரிஞ்சவங்களுக்கு பாரு பண்ணுறது சரி, புரியாதவங்களுக்கு பாரு பண்ணுறது அனாயிங். ஆனால் கேமை புரிஞ்சவங்களோ புரியாதவங்களோ வெளிப்படையாக பார்க்கும்போது கனி அக்கா சைலண்ட். கனி அக்கா வந்து ரொம்ப அம்மா ஒரு ஒரு அந்த ஒரு இதில் பாசமாக இருக்காங்க, செய்கிறாங்க. அம்மா பாசம் காட்டுறாங்க, அக்கா பாசம் காட்டுறாங்கன்றதுலாம் ஓகே. அந்த அம்மா பாசமும் அக்கா பாசமும் பார்ஷியாலிட்டி இல்லாமல் இருக்கணும்ல. உங்கள் குரூப்பில் ஒரு பொண்ணுக்கு ஹர்ட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் அவ்வளோ ஸ்டாண்ட் எடுக்கும்போது முதல் நாள்லேருந்தே ஒரு பொண்ணு கத்திட்டு இருக்காளே, அவள் அந்த கெமி அந்த என்னது அந்த துணி துவைக்கிற டாஸ்கில் ஒரு அப்போ அந்த பொண்ணு இந்த குரூப்பில் தானே இருந்தா, அப்போ சூப்பர் டீலக்ஸில் இல்லை ஒரு வார்த்தையாவது யாருன்னு என்னன்னு போய் கேட்டிங்களா? இல்லை ஒரு சாரியாச்சும் சொல்ல சொன்னீங்களா? இல்லை அவங்க ரெண்டு பேரும் உட்கார வச்சு சமாதானத்தை படுத்தீங்க, ஏம்மா கேம்னா இப்படி தான் இருக்கும் கெமி, நீயும் கொஞ்சம் ஹாஷாக இருந்திருப்பா, ஏமா நீயும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோமா அப்படின்னு கனியக்கா என்ன காம்ப்ரமைஸ்க்காக வந்தாங்க அன்றைக்கி? சட்டை பண்ணாமல் தானே இருந்தாங்க. அப்புறம் பாத்ரூம் கிளீனிங்கில் அந்த பொண்ணுக்கும் சுபிக்ஷாக்கும் ஒரு பிரச்சனை, இல்லை ரம்யா ஜோக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த பொண்ணு வேலை செய்ய மாட்டேன்னு வந்துருச்சு. அங்கே போய் நீங்கள் என்ன ஏதுன்னு உட்கார வச்சு பார்வை கேட்டிங்களா? அப்போ கேட்கல. இப்போ கெமிக்கு நான் மட்டும் அப்படியே உரு உரு உருன்னு எகிரிட்டு வந்துடுறீங்க. அப்புறம் நாளைக்கு கெமியும் நீங்களும் டாஸ்கில் ஒன்றா இருந்தீங்கன்னா அப்போனா கெமி தோற்று போனால் நீங்களும் தோற்று போயிருவீங்களா? இல்லை கெமி ஜெயிச்சா கப்பை நீங்கள் வாங்கிட்டு போயிருவீங்களா? இல்லை இல்லை. அப்போ ஒரு நீங்கள் நியூட்ரலாக இருக்கிறீங்க அந்த வீட்டில் அப்படின்னா நீங்கள் நியூட்ரலாக இருக்கணும். இல்லை நீங்கள் குரூப்பிசம்க்கு மட்டும் சப்போர்ட் பண்ணுறீங்கன்னா அது ஓப்பனாக ஒத்துக்கோங்க. ஒத்துக்க முடியாது இல்லை. அப்போ அவங்க செய்கிறது ஸ்ட்ராட்டஜி அவங்க ஏன் ஒத்துக்கணும்? உங்களது ஸ்ட்ராட்டஜினா உங்களது ஸ்ட்ராட்டஜினா நீங்கள் சாரி கேட்க மாட்டீங்கன்னா அவங்க மட்டும் ஏன் சாரி கேட்கணும்? அப்போ வந்து நீங்கள் ஆட்சி செய்யணும்னு நினைக்கிற இடத்துல அவங்க ஆட்சி செய்ய விட மாட்டாங்க. அவங்க பவர் எடுக்கணும்னு நினைக்கிற இடத்துல நீங்கள் பவர் எடுக்கக்கூடாதுன்னு ஒன்று பண்ணுறீங்க. அது பிக் பாஸ் வீடு. யார் பவர் எடுக்கணும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு பிக் பாஸ்க்கு மட்டும்தான் ரூல்ஸ் இருக்குன்னா, அதுங்க புதுசாக ஒரு ரூல்ஸை ஃபார்ம் பண்ணுறது கனியாக்கானா, அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு கும்பல் இருக்குன்னா அந்த கும்பலுக்குள்ளே பாரு உட்காரல, அது ஒன்று ஆயிடுச்சு. சரி, சூப்பர் டீலக்ஸில் பார்க்கலாம். நேற்று பொம்மை டாஸ்கில் என்ன பண்ணாங்க? ஆக்சுவலாக ரூல்ஸ் என்ன பொம்மை டாஸ்கில்? பிக் பாஸ் ஹவுஸில் இருக்கிறவங்க அவங்க பொம்மையை எடுக்க முடியாது, மற்றவங்க பொம்மையை எடுக்கலாம். சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸில் இருக்காங்க அவங்கள்தையும் அவங்க சேவ் பண்ணிக்கலாம், மற்றவங்கள்தையும் எடுக்காமல் அவங்க கண்ட்ரோல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தானே. அதுக்கப்புறம் வந்து வின் பண்ணாங்கன்னா வந்து இந்த சைடில் வின் பண்ணால் பிக் பாஸில் ஒருத்தங்களுக்கு நாமினேஷன் பாஸ் கிடைக்கும், ஃப்ரீ நாமினேஷன் கிடைக்கும். இந்த சைடில் 4-5 பேர் நாமினேஷனுக்கு போகணும் சூப்பர் டீலக்ஸில். அப்படின்னும் போது ரம்யா ஜோ எவ்வளோ ஸ்மார்ட்டாக ஆடினாங்க, அவங்களது மட்டும் அவங்க எடுத்துக்கிட்டு மற்றவங்கெல்லாம் வந்து குரூப்காக டீமுக்காக அது விளையாடும் போது ரம்யா ஜோ சைலண்ட்டாக அவங்க எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்துட்டாங்க. வினோத் கேப்பார் ஒரு இடத்துல, அதுக்கு அப்படியே வந்து சட்டில் ஆயிடுச்சு. வினோத் கேப்பார் ஒரு இடத்துல உன்னையே எப்படி எடுத்தா உந்து மட்டும்னா ஆமாம் எடுக்கலாம், எனக்கு தோணுச்சு நான் எடுத்தேன் அப்படின்னும் போது அப்போ ரம்யா ஜோ டபுள் கேம் ஆடுறாங்கன்றது சரியாக தானே இருக்குது. எல்லாரும் டீமுக்காக அங்கே வந்துட்டு அவ்வளோ மல்லு கட்டுறாங்க. சுபிக்ஷா வியானாலாம் அவ்வளோ மல்லு கட்டுறாங்க. அப்புறம் கானா வினோத்துக்கு அவருக்கு வந்து காலே அடிபட்டுருச்சு பாவம், ஃபர்ஸ்ட் எய்ட் ரூம்க்கெல்லாம் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ரவுண்டு விளையாடினாரு அப்படின்னும் போது சைலண்ட்டாக சட்டில் எடுத்துட்டு போய் ரம்யா தன் அப்போ நீங்கள் குரூப்பில் பண்ணும்போது என்ன சொல்லியிருக்கணும், நான் இந்த எடுத்து வச்சுக்கிறேன்ப்பா, அப்போ வந்துட்டு நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது அப்படின்னும் போது நீங்கள் வீக் கண்டஸ்டன்ஸு, நீ வீக் கண்டஸ்டன்ட்னு நீங்களே காமிச்சிக்கிறீங்க. நீங்கள் குரூப்புக்காக விளையாடாமல் செல்ஃபிஷாக உங்களுக்காக விளையாடுறீங்க. ஆதிரை என்ன பண்ணுறாங்க, இந்த குரூப்பில் இருந்துகிட்டே அந்த குரூப்புக்கு ஒரு பிளான் போடுறாங்க. ஃபர்ஸ்ட் அவங்களே அவங்க எஃப்ஜேது எடுக்கிறாங்க, வைக்கிறாங்க. அந்த மறுபடியும் செகண்ட் ரவுண்ட் அதை ஒரு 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 டாஸ்க்கை ரூல்ஸை மீறி ஆடினாங்கன்னும் போதே ஒரு ரவுண்டை ஃபுல்லாகவே வந்து பிக் பாஸ் கேன்சல் பண்ணிடுறாரு. அந்த டாஸ்க்லையும் பார்வை தான் வச்சு செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ரூல்ஸை மீறி ஆடி இருக்கீங்கன்னு ஃபுல்லாக கேன்சல் பண்ணுறாரு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. செகண்ட் ரவுண்ட்லுமே பார்வை வந்து சபரி தான் target பண்ணுறாரு. கனியும் கெமியும் நிற்கிறாங்க. சாரி, கனி கனின்னு எனக்கு வருது, ஏன்னா அவங்க ரெண்டு பேர் தான் ஜோடியாக இருக்காங்க, கனியும் கெமியும் அதே வருது எனக்கு. அப்போ பாரு எஸ் கெமின்னு வரும்போது நீங்கள் இதை வைங்க நாங்கள் அதை வைங்க டீல் பேசுகிறாங்க. பாரு வச்சிடுறாங்க. ஓகே, கனி வந்து தோத்துடுறாங்க. தேர்ட் ரவுண்ட் அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி சபரி வந்துட்டு அப்படியே வந்து பாருவே target பண்ணுவார். அப்படியே பாரு மட்டும்தான் சபரி மைண்டில் இருக்குமா, இல்லை கனியக்கா வாயில் எப்பயுமே பாரு பேர் தான் வருமா, இல்லைனா வந்து சபரிக்கு வேற டார்கெட்டே அந்த வீட்டில் இல்லையா? நாளைக்கு ஒரு வேளை சபரி வெஸ் கனின்னு வந்துச்சுன்னா அப்போ வந்து அக்கா கப்பை கொடுத்துட்டு இவர் வெளில வந்துடுவாரா, அக்கா நீங்கள் வச்சுக்கோங்க அக்கா கப்பை அப்படின்னு. போன சீசனில் முத்துக்குமரனுக்கு மஞ்சரி ஜாக்லாம் கப்பை கொடுத்துட்டு வந்தாங்களே அந்த மாதிரி. எனக்கு புரியல. அந்த பாண்டிங்கை க்ரியேட் பண்ணுற நீங்கள் பாண்டிங்கை க்ரியேட் பண்ணிக்கோங்க, விட்டு கொடுங்க, என்னமோ ஒன்று பண்ணுங்க. ஆனால் மற்றவங்கள அந்த பாண்டிங்கை வச்சு அட்டாக் பண்ணும்போது 2 பேர் பண்ணால் அது ஓகே, அவங்களுக்குள்ள ஒரு சண்டை நீயா நானா போட்டி வரும். 2-3 பேர் பண்ணால் சரி ஓகே, மொத்த கும்பலுமே பண்ணால் அதுக்கு பேர் புள்ளி தானே, குரூப்பிசம் தானே. அது ஆட்டோமேட்டிக்காக கனியக்கா ஃபாலோ பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ கனியக்காவோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் சபரி இன்ஃப்ளூயன்ஸில் இருக்காருன்னு நான் சொல்ல மாட்டேன். அவருக்கு ஒரு கேம் இருக்கும், அந்த டைம் வரும்போது அது தனியாக தெரியும். ஆனால் ஆப்வியஸாக இப்போ கனியக்கா இன்ஃப்ளூயன்ஸில் யார் யார் இருக்காங்கன்னா கனின்னு சொல்லும்போது பக்கத்தில் கெமி வந்துடும், பிஏ இல்லை டக்குன்னு வந்துடும். அதுக்கப்புறம் வந்துட்டு எஃப்ஜே வந்துடுவார், அதுக்கப்புறம் சபரி வந்துடுவார். பிரவீன் காந்தி அதில் வந்து கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருப்பார். அவருக்கான ஸ்டாண்ட் எடுக்கணும் போது அவர் தனியாக எடுப்பார். இப்போதைக்கு கனி அக்கா கூடவே இவங்கெல்லாம் சுற்றிட்டு இருப்பாங்க, கனி அக்கா பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருப்பாங்க. கனி அக்காவும் இந்த குரூப்புக்கான ஒரு லீடர்ஷிப் எடுத்துகிட்டு தான் வந்து பெரிய ஆள் அப்படின்னு காமிச்சிட்டு இருப்பாங்க. அப்படின்னா எப்பயுமே இந்த குரூப்பிசம்குள்ளே போன மெம்பர்ஸ்லாம் என்ன ஆனாங்க நம்ம சீசன் சீசன் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சீசனும் அப்படி தான் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா ரம்யா ஜோ வந்து நான் ஆப்வியஸாக சொல்கிறேங்க, அவங்க ஆர்கானிக்காக வந்து யார் கூடயுமே ஃப்ரெண்ட்ஷிப் பண்ண மாதிரியோ பாண்டிங் பண்ண மாதிரியோ தெரில. அஃப்கோர்ஸ் பாண்டிங்கோ ஃப்ரெண்ட்ஷிப்போ பண்ணால் அந்த கேமில் தனிச்சு ஆட முடியாதுங்கிறது உண்மைதான். ஆனால் எல்லார் கூட இருக்குது, நீங்கள் தனிச்சும் இல்லாமல் எல்லார் கூட சேர்ந்தும் இல்லாமல் ஒரு வழவ குழ குழான இந்த தாமரை தண்ணி இதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தாமரை இலை, தண்ணியில் தாமரை இலை சம்திங் ஏதோ சொல்லுவாங்களே, அது கமெண்ட்ஸில் தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. அந்த மாதிரி பட்டும் படாமல் எல்லார் கூடயும் இருந்துட்டு, ஆனால் நான் வந்து நல்ல பொண்ணு, நான் வந்து எல்லாருக்கும் உண்மையாக இருக்கேன், நான் இருக்கிற டீமுக்கு ட்ரஸ்ட்டாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது எனக்கு வந்து டபுள் கேம் அப்பட்டமாக தெரியுது. நேற்று அது பெருசாக, அதாவது பார்த்தீங்கன்னா நேற்று அந்த ஒரு இது முடிஞ்சோடனே, டாஸ்க் முடிஞ்சோடனே பிக் பாஸ் கேட்பார்ல, யார் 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 எடுத்தீங்க, யார் யார் வச்சிங்க அப்படின்னு கேட்கும்போது திவாகர் வந்து யதார்த்தமாக அவரது அவர் எடுத்தான்னு சொல்லும்போது கமருதீன் அது மாதிரி தூண் துப்பிடுவார். அப்போ அதுக்கு டக்குன்னு பாரு பண்ணுவாங்க, என்னடா இப்படி பண்ணுறன்றதை அவங்க சொல்லுவாங்க. அப்போது அவரது அவர் எடுத்தது செல்ஃபிஷ்ன்ற மாதிரி அது ஒரு மட்டமாக கமருதீன் நினச்சா, அதுக்கு முன்னாடியே ரம்யா ஜோ அவங்களது அவங்க எடுத்ததா சொன்னாங்களே, அப்போ அதுக்கே இந்த சைடில் யாரும் பேசலை. எனக்கு தெரிஞ்சு இப்படியே இந்த கனியக்கா குரூப் போச்சுன்னா நிறைய பேரோட கேம் கனியக்காவால் ஸ்பாயில் ஆகும். கனியக்கா மட்டும் ஹைலைட்டாக தெரிவாங்களே தவிர, ஷைன் ஆவாங்களே தவிர, இதர் நெகட்டிவ் ஆர் பாசிட்டிவ் எதுவாக இருக்கட்டும் தெரிவாங்களே தவிர, அவங்க இன்ஃப்ளூயன்ஸில் மாட்டினவங்களாம் டவுன் ஆயிடுவாங்க. ஃபஸ்ட்டு அதில் அடி வாங்க போகிறது கெமி தான். அடுத்து பிரவீன்ராஜ் வாங்குவார். எஃப்ஜே ஆல்ரெடி சொல்லவே வேணாம், ஆல்ரெடி அவர் பேர் வெளில ரிப்பேர் ஆயிடுச்சு. அந்த நாமினேஷன்லேயுமே எஃப்ஜேவா கெமியா அப்சராவான்னு வரும்போது நம்ம ஊர் ஆடியன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டாக்ஸிக்கை தான் வெளில எடுத்துருவாங்க அப்படின்னு யோசிக்கும் போது எஃப்ஜேக்கு வந்து ஆல்ரெடி ஒரு ரெட் கார்டோ எல்லோ கார்டோ கொடுத்துருக்கணும்னு கோவத்தில் இருக்க ஜனங்க இதுக்கு மேலே அவர் வந்து எதையாச்சும் சிலாவளி பண்ணாருன்னா அது கண்டிப்பாக இந்த வீக்கெண்டில் வார்னிங் இருக்கும்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று டாஸ்க் ஆடும்போதுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எப்போ வந்து நீங்கள் வந்து அந்த துவைக்கிற டாஸ்கில் அது ஒரு டாஸ்க்காக பார்க்கணும், அது ஒரு பெரிய விஷயம்னு கனி வந்து பாரு அப்படி அட்டாக் பண்ணதை, இல்லை பாரு போய் தனியாக அதை எடுத்ததே தப்புன்னா அவங்கள போய் மேலுக்கு விழுந்து நீங்கள் அந்த பக்கெட்டை பிடுங்கினது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் பண்ணும்போது ஸ்ட்ராட்டஜி கேமு ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படி தான் இருக்கும், ஃபிசிக்கல் டாஸ்க்னா அப்படி தான் இருக்கும்னு கனியாக்கா அப்பயே ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. இதை விட மோசமாக இருக்கும் இன்னும் வர வர டாஸ்க்கெல்லாம். நான் அப்போவே திவாகர் சார் கிட்ட கனியாக்கா சொன்னால், நேற்று மட்டும் எதுக்கு நீங்கள் கெமிக்கு இப்படி பண்ணது அப்படி பண்ணது, ஒரு பொண்ணு இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னா அதே கனி பாரு எஸ் கெமி தானே வந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஏன் பண்ணீங்க? அப்போ வியனா விஷயத்தில் அந்த பொண்ணு எவ்வளோ டீசெண்டாக நடந்துச்சு, யாரையுமே அந்த பொண்ணு அக்யூசேஷன் பண்ணவே இல்லை. அந்த பொண்ணுக்கான விஷயங்களை அந்த பொண்ணு எடுத்து வச்சதை தவிர யாரையுமே அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை. டீசென்ட் கேம் அந்த பொண்ணு விளையாடுச்சு. ஆனால் எஃப்ஜே விளையாண்ட விளையாட்டு என்ன? இல்லை எஃப்ஜேக்காக வக்காலத்து வாங்கிட்டு ஆதிரை வந்தது என்ன? எஃப்ஜே கடிச்சு வச்சது அப்படிங்கிறத இன்னைக்கு வந்து லைவ்ல வந்து ரொம்ப இது சாதாரணமாக சொல்கிறேன், நான் சும்மா கடிச்சேன் அது ஒன்றும் அவ்வளோலாம் வலிக்காது, அந்த நேரத்துக்கு பல்லு படும் அவ்வளோதானா, அது எப்படிங்க அப்போ எல்லாருமே கடிக்க ஆரம்பிச்சிட்டா கடிச்சு கடிச்சு விளையாடுறதுக்கு அது என்ன என்ன கேம் அது எனக்கு தெரில. அப்போ வந்துட்டு அது இப்படி தான் ஆடணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குன்னா அது ஆடலாம். ஃபிசிக்கல் டாஸ்க்குன்னு வரும்போது கொஞ்சம் கை அடிப்படும், கால் அடிப்படும். வினோத்துக்கெல்லாம் வந்து காலில் அவ்வளோ அடிபட்டுச்சு. அவர் அந்தோடு தான் இப்போ இன்றைக்குமே ஆடினார், நேற்றுமே 2 ரவுண்டு ஆடினார். அப்படின்னும் போது திவாகர் சாருக்குமே பெருசாக ஃபிசிக்கலாக அந்த ஓட முடியாது செய்ய முடியாதுன்னு அவருக்கான அந்த விஷயங்கள் இருக்குது. அப்படின்னும் போது ஃபிசிக்கல் இஷ்யூஸ் இருக்குன்னும் போது அவங்கவுங்க ஆடும்போது பேஸ்கெட் பால் பிளேயர் தானே கெமி, இந்த மாதிரி நிறைய அவங்க பார்த்துருப்பாங்கல்ல, அவங்களுக்கா இத்தனை பேர் கும்பலுக்கு வரீங்க. அப்போ வந்து பாருவுக்கு என்னன்றது ஒரு வார்த்தை கூட யாருமே அப்பயும் கேட்கல, அதுலேயும் இதுலேயும் கேட்கல. அப்படின்னும் போது டாஸ்க்கை டாஸ்க்காக பாருங்கன்னா, அப்போ உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா அப்படிங்கிறத என்னோட கேள்வியாக இருக்குது. ஒன்று, ரம்யா ஜோ வந்து இப்போ வந்து ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்டு நான் ஸ்ட்ராங் நினச்சேன், கண்டென்ட் கொடுக்கறதுக்காக அவங்க பண்ணுவாங்கன்னு. ஆனால் இப்போ வந்து எப்போ பாரு வந்து சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்குள்ளே போனாங்களோ ரம்யா ஜோவோட வாய்ஸ் கம்மியாயிடுச்சு. ஸோ அங்கேருந்து தன்னால் வந்து அந்த லீடர்ஷிப்பை ஓன், அந்த என்ன சொல்கிறது, அந்த ஓன் பண்ணுறதா இல்லை லீடர்ஷிப்பை ஓன் பண்ணுறது அப்படிங்கிற விஷயத்தை எடுக்க முடியாது. ஏன்னா பாரு டாமினேட் பண்ணுவாங்கன்னு தெரியும் போது உடனே இந்த பக்கத்துக்கு ஜால்ரா அடிச்சுட்டு தூங்குறது மட்டும்தான் ரம்யா ஜோ அங்கே. காலையில் ஆனால் இங்கே வந்துடுறாங்க. கிச்சன் டீம்னா சூப்பர் டீலக்ஸ் டீம் கூட சேர்ந்து அவங்க ஆலோசிக்கிறத விடவும் கனியக்கா கூட இவங்க சபரி கூட சேர்ந்து எஃப்ஜே கூட சேர்ந்து ஆலோசிக்கிறது தான் ஜாஸ்தியாக இருக்குன்னா பாரு இருக்க இடத்துல ரம்யா ஜோக்கான வாய்ஸ் கம்மியாயிடுது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கெல்லாம் ஒரு ஒரு சில இடத்துல பிக் பாஸ் வந்து டாஸ்க் படிக்க கொடுக்கறதே பாரு கிட்ட தான் கொடுக்குறாரு. இப்போ அன்றைக்கி நைட்டு வந்து அவ்வளோ பெரிய சாரி கேட்ட அப்புறம் மறுநாள் பாரு டவுன் ஆகிடுவாங்க. இல்லைனா வந்து அதை வச்சு திருப்பி பிக் பாஸ் எதாவது சொல்லுவார், பாரு பனிஷ்மெண்ட் கொடுப்பா. ஏன்னா ஃபஸ்ட்டு டேவே ரம்யா ஜோ அந்த பெருக்க மாட்டேன்னு அவங்க வந்துட்டாங்கல்ல, பாரு அந்த ஜாப் ரிசைன் பண்ணிட்டு கண்டிப்பாக பிக் பாஸ் உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்பாரு கொடுப்பாருன்னு எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணாங்க. பிக் பாஸ் பனிஷ்மெண்ட் கொடுக்கல, டாஸ்க் படிக்கிற அந்த கெத்தை தான் பாருக்கு கொடுத்தாரு. இப்போ இந்த டாஸ்க் படிக்கிறதும் பாருக்கு அதை தான் கொடுத்துருக்காரு. அப்படின்னும் போது மொத்த வீடுமே ஒரு ஷாக்கில் தான் இருக்குது. அப்போது வந்து பாரு வந்து பிக் பாஸ் கொஸ்டின் பண்ணுறது இல்லை, பாரு மேடம் மேலே ஏறி உட்காந்தா கொஸ்டின் பண்ணுறது இல்லை, ஜாப் ரிசைன் பண்ணால் கொஸ்டின் பண்ணுறது இல்லை, அதுக்கப்புறம் வந்து டாஸ்க் படிக்கிற ஒரு முக்கியமான விஷயத்த பாருக்கு கொடுக்குறாரு அப்படின்னா பாருவோட விஷயங்கள் பிக் பாஸ் கிட்ட எப்படி போகுது, ஆடியன்ஸ் கிட்ட எப்படி போகுதுன்னு உள்ளே இருக்கவங்களுக்கு ஒரு குழப்பம் இருக்குது. அந்த குழப்பத்தின் அடிப்படையாக இவங்க ஸ்ட்ராங் கண்டஸ்டன்றத பயமும் வருது. அந்த பயத்தில் தான் இந்த விளையாட்டு வந்து இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாகுதோ டாக்ஸிக் ஆகுதோ தெரியல. ஆனால் பாரு தான் டார்கெட்ன்றது மட்டும் கன்ஃபார்ம் ஆகுது. அவ்வளோதான் கைஸ், thank you.